Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வேண்டியவர் வேண்டாதவர் என பாரபட்சம் பார்க்காமல் பழகுவோமாயின் வேதனைகள் என்பதே நம் வாழ்வில் இருக்காது. ஓவியம் வரையத் தெரிந்தவன் அழகு சேர்க்கிறான், வரையத் தெரியாதவன் அது அழகை ரசிக்கிறான். ரசிக்கத் தெரிந்தவனுக்கு அது அற்புதம், ரசிக்கத் தெரியாதவனுக்கு அது அற்பம். நல்லதை யாருக்கு வேண்டுமானாலும் செய், ஆனால் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க நினைக்காதே. கெட்டவன் என்ற பெயர் வந்தாலும் கெட்டது செய்ய முயற்சிக்காதே. வாழ்க்கையில் எதை நீ விரும்புகிறாயோ அது உனக்கு எளிதில் கிடைத்து விடாது. எதை நீ அலட்சியப்படுத்துகிறாயோ அது உன் காலடியில் வந்து கிடக்கும். அனிச்சையாய் என்னுள் வந்து என்னை எனக்கே அந்நியமாக்கும் உன் நினைவுகளை அனிச்சையாய் கூட அப்புறப்படுத்த இயலா என் இயலாமையை எங்கிருந்தையோ ரசிக்கும் உன்னை நெருங்க எண்ணியே என்னை என்னிலிருந்து விலக்கினேன் உணர்வாய், இல்லை நான் உதிர்வேனோ? சில வலிகளுக்கு மருந்து நட்பு, சில வலிகளுக்கு மருந்து தாய்மடி, சில வலிகளுக்கு மருந்து தனிமை. நமக்கு பிடிக்காதவங்க பேசி பேசியே நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. ஆனால் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ பேசாமல் இருந்து காயப்படுத்துவாங்க மனசை. நீ நேசிப்போருக்கு உன் இதயத்தில் இடம் கொடு. உன்னை மட்டுமே நினைக்கும் இதயத்திற்கு உன் உயிரையும் சேர்த்து கொடு. உன் வாழ்க்கை பயணம் துவங்கட்டும், அது வெறும் வெளிச்சத்தை நோக்கி அல்ல, விடியலை நோக்கி இருக்கட்டும். அழகு பார்த்ததும் பிடிக்கும், பழகிய பின் பிடிக்குமா என்று தெரியவில்லை. அன்பு பார்த்தவுடன் பிடிக்குமா என்று தெரியவில்லை, ஆனால் பழக பழக அதிகம் பிடிக்கும். குறையில்லா வாழ்க்கையை தேடாதே, அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.